பேரன்பு கொண்ட என் அன்பு உறவுகளே, இந்த நாடகத்தை எப்படியாவது பார்த்து விட்டு பப்புன் டான்ஸ் நல்லா கட்டி பிடிப்பாங்களே, கொஞ்ச நேரம் குளிர் காய்ந்து விட்டு செல்வோம் என்று வந்திருக்கின்ற உறவுகளே, அடுத்த ஒம்பளை நம்ம வாயில உக்காந்துக்கிட்டா எந்திரிக்க மாட்டாளுகளே, சக்காலத்திகள் எந்திரிச்சாதான் பாயை சுருட்ட முடியும் என்று உள்ளே அக்னி சட்டி வளர்த்து கொண்டிருக்கின்ற என் அன்பு தாய்மார்களே, இந்த நாடகத்தை பார்க்கும்போது இவங்க நோத்தாங்கம்மான்னு பேசுவாங்க, நமக்கு மண்டை காயுமே என்று சொல்லி டாஸ்மாக் கடையை அடைத்தாலும் பிளாக்கிலே வாங்கி பாதி கட்டிங்கை போட்டு விட்டு மீதி கட்டிங்கை கிழிஞ்ச ஓட்டச்சட்டியில் வைத்திருக்கின்ற உறவுகளே, சரக்கும் கிடைக்கல அப்படின்னு கணேசி கோயிலையே கபட்டுக்குள்ளே திணிக்கும். ஆ? சேது போடுறானா? சேது போடாத, எல்லாரும் சேர்ந்து போடு.
Oh my God!
ஏன்டா முண்டை வெதர்ல எறும்பு அடிச்ச மாதிரி. நான் என்ன சொல்லியிருக்கேன்? Oh my God! நகைச்சுவை பண்றாராம் பெரிய மதுரை முத்து, கொஞ்ச நேரத்துல புலந்து எடுத்துருவார்.
வெதர் அண்ணே, வெதர்னா கொட்டையா?
என்னடா நீ மரியாதையை இந்த மிஷினை தூக்கிட்டு வீட்டுக்கு போடா. எல்லாரும் பெட்டிக்காரனை பார்த்துருப்பிய, இப்படி பெட்டிக்காரனை பார்த்துருக்கவே மாட்டிய பொம்பளை ஆளுகள்லாம். காணா வழக்கில் பார்த்தியா, சவராஜக்காரன் பானிபூரி ஓடுற மாதிரி உட்காந்துருக்கேன் பாரு. அவன் மண்டையை நல்லா பாருந்தா காக்கடாக்கி வெட்டியிருப்பாங்க பாருந்தா. சரி இவன் அப்படின்னா உள்ள மருதமணி பெரியப்பா அவன். இங்கே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாசமிகு எனது அன்பு மாமா கல்குறிச்சி தோணுகால் மண் கண்டதத்தை தோணுகால் ஊராட்சி மன்ற தலைவரும் சிறந்த ஒரு ஒலி ஒளி அமைப்பாளரும் இந்த அகரத்துப்பட்டி என்கின்ற ஆ திருமலைபுரம் என் அன்பு தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரைய அன்பு சொந்தங்கள் அன்பை பெற்றவரும் எங்களது கல்குறிச்சி தோணுகால் அழகு கிருஷ்ணா மைசெட் உரிமையாளர் மாமா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கம். நம்ம ஊரையே இவ்வளவு தூரத்துக்கு ஆக்கியிருக்கார். காரணம் அவற்றை இந்த மாதிரி ஊருக தான் பேச முடியும். காது ஊத்து வைக்கிறவன் கல்யாணம் வைக்கிறவன்லாம் பேசினான்னா எழுதின மொய்யை கொடுத்து விட்டு பேசாமல் அந்த வாழை மரத்தில் உள்ள அந்த வாழைப்பட்டையை சூஸாக குடிச்சு விட்டு படுக்க வேண்டியதேன். ஏன்னா திறமை உள்ள மைசெட் எடுத்து வச்சிடாதீங்க மாமா, உங்களை பெருமையாத்தையும் சொல்றேன். ஏன்னா நல்ல மைசெட்டை அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். பெரும்பாலும் பெரிய பெரிய மைசெட்ல இப்ப மாறிக்கிருச்சு. ஓனர் ஏசி காரில் படுத்துறாரு, இங்கே உட்காந்துருக்கேன் பூரா அப்படியே தேன்றாட்டு கொலை ஓட்டினே மாதிரி.